அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்தான மாதத்தின் மகத்தான சிறந்த நாட்களில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது துல்ஹஜ் 1லிருந்து 9க்குள்ளே நம்ம முடிக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு திக்ரு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரை பற்றி நான் சொல்லியே ஆகணும். போன வருடம் துல்ஹஜ் மாதத்தில் ஒரு பெரிய ஹாஜத்துக்காக நான் நியத்தை வச்சேன். இந்த வருஷத்தில் எனக்கு அல்லாஹ் தாலா 1க்கு 2ஆக எனக்கு அதை கபூலாக்கி தந்தான். இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய சகோதரிகள் செஞ்சு அதில் நல்ல கமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. எனவே நீங்களும் இந்த அமலை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இந்த திக்ரை நீங்கள் நினச்ச காரியம் கை கூடணும், இந்த வருஷத்தில் எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கட்டாயம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடந்து முடிஞ்சே ஆகும். அதில் எந்த விதமான தடைகளும் உங்களுக்கு ஏற்படாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை துல்ஹஜ் 1லிருந்து 9க்குள்ளே மட்டும்தான் ஓதணும். மற்ற நாட்களில் மற்ற மாதங்களில் நம்ம இதை செய்ய முடியாது. எனவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த துல்ஹஜ் வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். எனவே இப்போவே நீங்கள் ஓத தொடங்கிருங்க. அதாவது பெரிய தேவைக்காக ஓதக்கூடிய ஒரு வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. சின்ன தேவைகளுக்காக நமக்கு நிறைய அமல்கள் இருக்குது. இதை பெரிய தேவைக்காக மட்டும் நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் ஓதி முடிங்க. ஏன்னா பிறை 1லேருந்து 9க்குள்ளே அப்படிங்கும்போது நமக்கு ஏற்கனவே சில நாட்கள் நமக்கு முடிஞ்சு போயிடுச்சு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் இதை முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப வேகத்தில் இந்த திக்கரை ஓதி முடிக்கணும். அதாவது இந்த திக்கரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் இவ்வளோதான் ஓதணும் அப்படின்னு இல்லை. ஆனால் 1லேருந்து 9க்குள்ளே இந்த திக்கரை 7000 முறை நம்ம ஓதி முடிக்கணும். அதனால் ஏற்கனவே சில நாட்கள் போயிருச்சு, மீதம் இருக்கிற நாளை பயன்படுத்தி உங்களால் எந்த அளவு அதிகப்படுத்தி ஓத முடியுதோ ஓதி முடித்து இந்த எண்ணிக்கையை நீங்கள் நிறைவு செய்யுங்க. அந்த அற்புதமான திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். துல்ஹஜ் பிறை 1லிருந்து 9க்குள் லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு முஹ்லிசீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன் என்று 7000 தடவை ஓதுவது சிறந்ததாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெரிய ஒரு ஹாஜத்துக்கள் வச்சுருக்கீங்க, இந்த வருஷம் ஒரு திருமணம் நடக்கணும், இந்த வருஷம் ஒரு வேலை கிடைக்கணும், இந்த வருஷம் நல்ல படிப்பு முடிக்கணும், இந்த வருஷம் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த வருஷம் ஒரு சொந்த வீடு கிடைக்கணும், இந்த வருஷம் எங்களோட கடன்கள் நீங்கிரணும், இது போல் பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதை 7000 தடவை நீங்கள் ஓதி முடிங்க. ஏற்கனவே சில நாட்கள் முடிஞ்சு போயிடுச்சு, மிச்சம் இருக்கிற நாட்களுக்குள்ளே நீங்கள் இதை எவ்வளவு தூரம் அதிகப்படுத்த முடியுமோ அதிகப்படுத்தி இந்த எண்ணிக்கையை நீங்கள் நிறைவு செய்யுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், அரபிலையும் போட்டிருக்கேன். எல்லோருமே பார்த்து நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது.
எனவே பெரிய ஹாஜத்துக்கள் வச்சிருக்கிறவங்க இந்த மாதத்தையும் இந்த நேரத்தையும் பயன்படுத்திக்கோங்க. எனவே இந்த சிறந்த ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.